ஸ்ரீ அஷ்டாதசபுஜ மகாலட்சுமி துர்காதேவி கவசம். விநாயகர் துதி. ஒப்பில்லா வள்ளலான ஓங்கார கணபதியை ஒன்றிய துதிப்போர்க்கு ஓங்கும் மரம் அருள் ஓனை கலிதோஷம் அகற்றும் துர்க்கையின் கவசம் வேண்டி வளமிகு பக்தியோடு வந்துதித்யான் ஏத்துகின்றேன். ஸ்ரீ மகாலட்சுமி துர்கா தியானம். ஆதி மகாலட்சுமியை அம்புய மேலமர்ந்து ஓதும் கை பத்தெற்றும் ஆயுதம் ஏற்றதிலான் துன்மகிடன் பார்வைச் செய்தாய் என் செவ்வண்ணத்தாய் என்று முன் தாட்சரணமே. தும்பிக்கையோன் தாயை துக்கத்தை போக்கிடம்மா, மகாலட்சுமி துர்காதேவி மனத்தகத்தில் இருந்திடம்மா. அருட்பெரும் ஜோதியான ஆத்மசக்தியான துர்கே அறியாமை இருளகற்றி அறத்தை உணர்த்திடுவாய். அம்மா லட்சுமி துர்கே நீ அசையும் பொருள் என்றறிந்தேன். அம்மா லட்சுமி துர்கே நீ அசையா பொருளாக உள்ளாய். எங்கும் நிறைந்த துர்கே எனது உயிரான தாயே, அனைத்துலகின் தாயே ஆதி மகாலட்சுமி நீயே. தண்டபாணி தெய்வத்திற்கு தண்டாயுதம் தந்த துர்கே, சண்முக கடவுளுக்கு சக்திவேல் தந்த தாயே, ஆதிபராசக்தியான அன்னை புவனேஸ்வரி நீயே, முப்பத்து முக்கோடி தெய்வ சக்தி நீயே என்றோ. மாதா புவனேஸ்வரி நீயே மகாலட்சுமி துர்க்கையானோய். அங்கெங்கெனாதபடி எங்கும் நிறைந்த துர்கே, மூவரையும் படைத்த மூலப்பிரகிருதி நீ என்றோ. முழுமனத்தோடு ஏத்துகின்றேன் மகாமாயை கலைந்திடம்மா. என் இதயத்துள் இடைவிடாது இருந்து வரும் துர்க்கை அம்மா, எனது இருக்கும் உயிரான மகாலட்சுமி துர்க்கை நீயே. எனது ஒளி ஒளியான மெய்ப்பொருள் நீ என்றோ. எனது அஞ்ஞானம் அகற்றி உன்னையே நான் என்று உணர்ந்திடச் செய். பிரம்ம விஷ்ணு ருத்ரன் முதல் பிரபஞ்சத்தை படைத்த அம்மே, எனதாக பொருளான பரம்பொருள் நீ என்றோ. ஓங்காரத்துள் இருக்கும் உள்ளொளியான சிவே, சாகாவரம் தந்த தேவர்களை ரட்சித்தோய். ஆதார சக்தி நீயே அனைத்துயிரான துர்கே, அனைத்திலும் உனைக்கான அகக்கண்ணை திறந்திடுவாய். அமைதிமயமான அன்னை மகாலட்சுமி துர்கே, அகமும் புறமும் தாயே ஆதி துர்காம்பிகை நீயே. பத்ரகாளி பகமாலினி பகவதியை ரட்சிப்பாய். மகாபலா மாகேஸ்வரி மகாமாயா சக்தி ரட்சிப்பாய். போகேஸ்வரி போகதாத்ரி யோக பூஜ்யா ரட்சிப்பாய். ஸ்ரீ ஜெய துர்கா சாந்தி துர்கா சபரி துர்கா ரட்சிப்பாய். துர்கமாய துர்காய துர்க விநாசனை போற்றி போற்றி. மூல துர்கா தீப துர்கா லவண துர்கா போற்றி போற்றி. சுபகா சபகங்களி சுத்தமானசா போற்றி போற்றி. சர்வலக்ஷண சம்பனா சர்வாங்க சுந்தரி போற்றி போற்றி. யஞ்ஞ ரூபா யஞ்ஞ போக்திரி யஞ்ஞ ரூபா நமஸ்காரம். நான்மறை மெய்ய பொருளி நாராயணி நமஸ்காரம். கலிபூஜிதா கலிப்பிரியா கலி பிரத்யக்ஷ ரூபிணி நமஸ்காரம். நித்தியமங்களா நித்திய ரூபா நிர்மலாதேவி நமஸ்காரம். மகாமந்திர ஸ்வரூபிணியே மகிஷாசுரமர்த்தினியே உன்னை சரணடைந்தேன் எனது உயிரான துர்கே. நிலம் நீர் நெருப்புடன் காற்றோடு ஆகாயமாயிருக்கும் மூவருடன் முப்பத்து முக்கோடி தெய்வமயமான துர்கே. அநாதி மந்திரம் உனது நவாட்சரம் என்றறிந்தேன். பூர்வ புண்ணிய ஜன்மத்தால் மகாலட்சுமி வேண்டுகின்றேன் வேண்டுகின்றேன் இடைவிடாமல் வேண்டுகின்றேன் திருவருளை. பிராமி மாகேஸ்வரி வைஷ்ணவினி என்றறிந்தேன்.
ஐந்திரி வாராகி கௌமாரி சாமுண்டி அனைத்து மயமான அன்னை மகாலட்சுமி துர்கே தண்டபாணி கருள் செய்ய சேலம் ஸ்கந்தகிரி வந்த தாயே மகாலட்சுமி துர்க்கை அம்மா வரம் அருள்வாய் போற்றுகின்றேன். ஸ்கந்த ஆசிரமத்தில் கொலுவிட்டிருக்கும் ஸ்ரீ கந்தமாதா துர்கா தேவி இரவு பகல் எந்நேரம் உன் நாமம் ஏத்துகின்றேன். அம்மையுன் திருவடியை அகத்துள் நான் பற்றிவிட்டேன். இருக்கையிலும் கிடக்கையிலும் நடக்கையிலும் உனை மறவேன். மகாலட்சுமி துர்கா அம்மா என் மனத்தகத்தில் நீ இருந்து உனது அழிவற்ற சுரூபத்தை உலகத்தினில் உணர்த்திடம்மா. துக்கத்தை பயத்தை சூழினி விரட்டிடம்மா. ஜெய துர்கா தேவி தாயை ஜீவனை சிவமாக்கிடம்மா. சகுன நிர்குணையான சர்வசக்தியான காளி மகா காளியான தாயே மகாலட்சுமி துர்கா கேள். உயிர்களின் இதயத்தில் உயிருக்குயிரான அம்மே தத்துவம் அனைத்துமான தனி பெரும் சக்தி நீயே. 18 கரத்தோடு பக்தனை காத்திடவே சிம்ம வாகனமேறி ஜெகன் மாதா வந்திடம்மா. ஜெகத் ரட்சிகி துர்கே ஜெய துர்க்கையாய் நீ வந்திடுவாய். வனதுர்க்கையாய் வந்து இவன் வாழ்வெல்லாம் காத்திடம்மா. சும்பன சம்மனையும் சண்ட முண்டனையும் மகா காளி உருவத்தில் வதம் செய்த சாமுண்டி போற்றுகின்றேன் சதாகாலம் மகாலட்சுமி துர்கா உன்னை. சதாட்சி போற்றி சாகம்பரி போற்றி போற்றி. மகாகாளி மாதங்கி பாலா திரிபுரே போற்றி. காமாட்சி பகலா சின்னமஸ்தா போற்றி போற்றி. குகிய காளி குமாரி குருமண்டலினி போற்றி போற்றி. பத்ரகாளி பைரவி பகமாலினி போற்றி போற்றி. ஜெகன்மோகினி துர்கை ஜெய புவனேஸ்வரி மாதா மக்களை கடை தேற்றும் மகாலட்சுமி துர்க்கையே கேள். மகாமாயையான தாயே என் மனமாயை கலைந்திடம்மா. பகவதி பராசக்தி பராபரியே நமஸ்காரம். மும்மூர்த்திகள் படைத்த முக்கண்ணி நமஸ்காரம். விக்ன மகாற்றிடுவாய் விநாயகனை சிருஷ்டித்தோய். அழிவற்ற ஆன்ம சக்தி அன்னை துர்கே நமஸ்காரம். பிரம்ம விஷ்ணு சிவசக்தி பிரியமாய் கேட்டிடம்மா. சர்வ சம்பத் ஸ்வரூபமான மகாலட்சுமி துர்கா அம்பா அஷ்டலட்சுமியாக வந்து அடியனுடன் இருந்திடம்மா. காட்டுத்தினியான துர்க்கே காமனை பொசுக்கிடுவாய். அறம்பொருள் இன்பமெல்லாம் அனுகிரகித்திடுவாயே. மகா வாக்கியசாரமான பிரணவ சக்தி சுரூபிணியே ஓங்கார பிரம்மான பிரம்மசக்தி சாமுண்டே பிரம்ம நிர்வாணம் எய்த பிரணவத்துடன் வருவாய். உபனிஷதம் போற்றும் மெய்ப்பொருளான சிவே ஆதிமகா சரஸ்வதி நீரிஜாம்பிக்ஷரமானோய் அப்பழுக்கற்ற சித்ஸ்வரூப வாக்தேவி மோட்சதாயினி தாயே என் வாக்கினில் இனிதமர்ந்தே நல்லவனாக்கிடுவாய். நான் உன்னை சரணடைந்தேன். சத்ஸ்வரூபமான மயமான ஸ்ரீ ஸ்ரீம்கார சக்தி தாயே அறம்பொருள் இன்பமய ஆதி மகாலட்சுமி துர்கே அறிவிற்கறிவான தாயே அமைதிமயமான அம்மே அனைத்திலும் உன்னை காண வரமென கருள்வாயே. காம பீஜமென போற்றும் திரிக்லீம் மயமான காளி ஆனந்த வடிமான அன்ன மகா காளினியே பிரம்மானந்தமயமான பிரம்மசக்தி கேட்டிடுவாய். பிரம்மஞானம் வேண்டியுனை சரணிடுகின்றேன் அம்மா. மோட்சத்தின் வித்தான சாமுண்டா தேவி என்னை போர் சாமுண்டாயை விச்சையுடன் நான் சதா காலம் ஏத்துதற்கு மகாலட்சுமி முன் வந்து மகிழ்ந்தெனக்கு வரமருளி நவாட்சரியம் தந்தென்னை தளத்தாட்கொண்டிடம்மா. சைலம் நிறைந்த சேலம் மாநகரடுத்த ஸ்கந்தகிரி மேல் இருக்கும் ஸ்கந்தகுரு போற்றும் துர்கே இவனை சிவமாக்கும் நவாட்சரி தந்திடுவாய். உபதேசம் வேண்டி தாய் உன்னை சரணடைந்தேன்.
சரணடைந்த மகனே கேள், நவாட்சரி பற்றிடுவாய். ஓம் ஐம் கிரீம் க்ளீம் சாமுண்டாயி விச்சே என்ற எனது மகா மந்திரமும் நானும் ஒன்றேதான். எனது மந்திர சக்தியினால் சிவமயமாவாய் நீ. நவாட்சரி மந்திர சக்தி ஞான பண்டிதனாக்கி வைக்கும். அழிவற்ற மெய்ப்பொருளை ஆத்மாவென்று உணர்த்தி வைக்கும். நினைத்த வரமருளி பிரம்மமயமாக்கும். சத்தியம் சொல்லிவிட்டேன், சம்சயம் வேண்டாம் உனக்கு. மகாலட்சுமி துர்கை தாயே, மகா மந்திரவரம் தந்த குரு, உனது மகா மந்திரத்தை என மகன் மனத்தகத்தில் இருத்தி வைத்தாய். ரகசிய மந்திரத்தை ரக்ஷையாய் தந்த தாயே, இடைவிடாது ஏத்தி உன்னை ஆத்மசக்தியாய் உணர்வேன். ஆதி பராசக்தி உன்னை அன்பு மயமாய் உணர மகாசக்தி தந்த மந்திரம் நவாட்சரி அதை கொண்டு நாத்தழும் பேரவேத்தி நமனையும் வென்றிடுவேன். மகாலட்சுமி துர்காவனை பிரம்மம் என்று உணர்த்திடுவாய். ஆத்ம விசாரத்தால் உன்னை ஆத்ம சக்தியாய் உணர, பிரம்ம விசாரத்தால் உன்னை நான் பிரம்மமயம் என்று உணர நவாட்சரி தந்த தாயை நான் உன்னை பற்றிவிட்டேன். பற்றற்றிருப்பதற்கு பற்றிவிட்டேன் துர்க்கையான். வந்த பாசமகற்றி பரிசுத்தனாக்கிடம்மா. ஜீவன் ஜீவாத்மா கலையான் சித் சுரூபம் என்றுணர, பரமாத்மா கலையான் பரபரம் என்றுணர்வ, பிரம்மசக்தி அனைத்தையும் நான் பிரம்மமயம் என்றுணர மகாலட்சுமி துர்கா தேவி மன மகிழ்ந்தெனக்கு அருள் புரிவாய். உடல் பொருள் ஆவி எல்லாம் உனதென்றே அர்ப்பணித்தேன். இருப்பதெல்லாம் நீயே என்று இக்கணமே நான் உணர வரம் தருவாய், வரமருள்வாய் மகாலட்சுமி துர்க்கை தாயே. நீ எனக்குள் நான் என்றும், நான் உனக்குள் நீ என்றும், எனக்குள் நீ என்றிடுவாய் எனது ஆத்மசக்தி துர்க்கே. உன்னை யான் பூஜிப்பேன், உள்ளத்தில் தியானிப்பேன். இக்கணமே தீப துர்க்கையாய் இவன் அகத்துள் எழுந்தருள்வாய். வேதாகமான தாய், வேதாந்த சாரம் நீயே, புவனத்தின் சாரமான புவனேஸ்வரியும் நீயே என்று உபதேசித்த சத்குருவின் திருவாக்கை நானும் உனது அருளாலே நம்பிவிட்டேன். நான் மறவேன். சங்கற்ப விகற்பம் போக்கி சதாசிவமாக்கிடம்மா. வேதா பேதம் நீக்கி பிரம்மமயமாக்கிடம்மா. சதாசிவமயமான மகாலட்சுமி துர்கா தேவி சம்சாயத்தை பொசிக்கனை சாதுவாயாக்கிடம்மா. நிராசுரை நிறுத்தி நிஷ்காமம் கர்மம் செய்ய எனக்கு வரம் அருள்வாய் ஸ்கந்த மாதா போற்றி போற்றி. ஓம் ஸ்ரீ ஸ்கந்தாசிரமத்தில் உன்னை சரணடைந்தேன். இவன் அகமும் புறமுமாய் இருந்தருளும் உன்னை அன்னை உன்னை போற்றுகின்றேன். கந்தனுக்கு வரமருள கந்தாசிரமம் வந்த துர்க்கே, மூவரும் முப்பத்து முக்கோடி தேவர்க்கும் தெய்வம் நீ. மகாலட்சுமி துர்க்கையாக வந்து எனக்கு வரமருள்வாய். எல்லாமே உன் மயம் என்று எனக்குள்ளே உணர்த்திடுவாய். கன்னிமார் ஓடை மேலே கந்தாசிரமத்தினிலே 18 கையுடைய மகாலட்சுமி துர்கா கேள், நல்ல வரம் தந்திடுவாய். நான் உன்னை சரணடைந்தேன். உன் மெய்யுருவை காட்டி என்னை மேன்மகனாய் ஆக்கிடம்மா. நான் என்னை தந்திட்டேன், நீ உன்னை தந்திடம்மா. சர்வமும் சக்திமயம் என்பதை உணர்த்திடம்மா. பேரின்பமயமான மகாலட்சுமி துர்கா நீ பெற்ற குழந்தை நான் என்பதை உணர்த்திடம்மா. அகிலாண்டேஸ்வரி எனது அங்கமெல்லாம் காத்திடுவாய். இதயத்திலிருந்து இன்னல்களை அகற்றிடுவாய். கலைமகளாய் அலைமகளாய் மலைமகளாய் காத்திடுவாய். திக்குகள் அனைத்திருந்தும் துர்க்கையாய் நீ காத்திடுவாய்.
நரசிம்மையாயிருந்து இவன் சிரசினை காத்திடுவாய். கௌமாரி கௌசிகா தேவி கண்களை காத்திடுவாய். கௌமாரி காத்தியனியாய் என்பவன் செவிகளை காத்திடம்மா. திரியம்பிகை சிவதூதி இவன் நாசியை காத்திடுவாய். சதாட்சி சதிதேவியின் நாவினை காத்திடம்மா. பிராமி பிரம்மாணிவன் பற்களை நீ காத்திடம்மா. பீமா பிராமரி துர்கேவின் கண்டத்தை காத்திடம்மா. மகா காளி மாரியையும் கைகளை காத்தியாயினையும் காத்திடம்மா. இவன் இதயத்தில் நீ புவனேஸ்வரியாய் நின்று காப்பாய். பைரவி பகமாலினி தாயை இவன் வயிற்றை நீ காத்திடம்மா. இவன் முதுகினை வாராகி தாயை முழு மனத்துடன் காப்பாய். இடுப்பை சதாட்சியம் குறிகளை கூர்ம சக்தியுமாய் காப்பாய். இவன் தொடைகளை காளி காப்பாய். கல்யாணி கால்களை காப்பாய். இவன் பாதம் இரண்டையுமே பகலா துர்க்கை காத்திடுவாய். இவன் அகத்தை எல்லாம் நாராயணியாய் இருந்து காப்பாய். ஈஸ்வரி துர்காம்பிகை இவன் எலும்புகளை காத்திடுவாய். மாம்சம் அனைத்தினையும் மகாசக்தி காத்திடம்மா. இவன் தோலினை அம்மா திரிபுரா சுந்தரி காத்திடுவாய். ரத்த தந்திகா துர்க்கை இவனை ரத்தமாய் இருந்து காப்பாய். இவன் இவரை காத்திடவே உமாதேவியாய் வருவாய். நவதுர்க்கையாய் வந்து பகவதியை ரட்சிப்பாய். அடைக்கலம் புகுந்திட்டேன் ஆபத்தை விளக்கிடம்மா. துர்கா உன்னை சரணடைந்தேன் தீமைகளை பெயர் தெரிவாய். துன்பம் இல்லாதவன் துயரை துடைத்தே நீ காத்திடுவாய். மகா பயமகற்ற மகாவாராகியாய் வந்திடுவாய். பத்து திக்கினிலும் பத்ரகாளி காத்திடுவாய். இவனுடலை பார்வதியாய் இருந்து காப்பாயம்மா. பேராயிரம் உடைய தேவி இவன் பிராணனை நீ காத்திடுவாய். அந்த கரணமெல்லாம் ஆதிசக்தி காத்திடுவாய். ஐஸ்வர்யம் அனைத்தையுமே போகேஸ்வரி காத்திடுவாய். சமஸ்த பாவங்களை சண்டிகையை பொசுக்கிடுவாய். பூத பிரத பைசாச பேய்களை நீ எரித்திடுவாய். அன்னை லலிதே காத்திடுவாய். அடியே உன்னை சரணடைந்தேன். மது கைடவர்கள் அழைத்த மகாகாளி கேட்டிடம்மா. அழிவற்ற பராசக்தி அன்னை மகாலட்சுமி துர்கே அஞ்ஞான மகற்றிவனை ஆன்மாவை உணர்த்திடம்மா. அம்மா திரிபுர சுந்தரி சாஷ்டாங்க நமஸ்காரம். மங்கள வடிவானவளே மகாலட்சுமி நமஸ்காரம். 16 கலைகளோடு 18 கரத்தவளே காளி கங்காளி மகாகாளியான சிவே பிரம்ம வித்ய மகாவித்ய ஸ்ரீ வித்யான தாயே 14 புவனங்களையும் படைத்த ஸ்ரீ புவனேஸ்வரி நீயே. தெய்வத்திற்கும் மனிதர்க்கும் தலைவியான துர்காம்பா சர்வ மந்திரமயமான துர்கை சரணடைந்தேன் ரட்சிப்பாய். வசிஷ்ட வாமதேவ மகாமுனி கணங்கள் போற்றும் மகாசக்திமயமான மகாலட்சுமி துர்கா கேள். சகல ரோக பாபங்களும் பில்லி சுனி சூத்திரங்களும் நின்னாமம் சொன்னவுடன் இவனை அணுகாது காத்திடுவாய். அன்னையே உன்னருள் வேண்டி ஒழுக்கமுடன் இருந்து கொண்டு நல்லதொன்றையே நினைத்து நல்லதொன்றையே பேசி நல்லதொன்றையே நான் என்றும் உறுதியாய் செய்து வர ஆதி மகாலட்சுமி துர்கை அடியேனுக்கு வரமருளி. இருப்பதெல்லாம் நீயே என்று எனக்குள் நீ உணர்த்திடம்மா. உன்னையே நான் என்றுணர வரமருள்வாய் மகாசக்தி. 18 கையுடைய ஞானாம்பிகை தாயே கேள். உருவமாய் அருவமாய் உனதுருவை காட்டிடுவாய். மூவர் தேவர் முனிவர்களை சிருஷ்டிஷ்ட புவனேஸ்வரியே மகாகாளி மகாலட்சுமி மகா சரஸ்வதியான தாயே அடைக்கலம் புகுந்திட்டேன் இவன் அறியாமை எரித்து அருட்பெரும் ஜோதியாக இவன் அகத்துள் நீ இருந்திடம்மா. நாமமுருவமற்ற உன்னை ஞானமயமாக்கி உணர ஸ்வயம் பிரகாச சத்குருவாய் பிரணவ மகாபாகியம் தந்த சிவே ஸ்ரீ தத்தகுருநாதர் போற்றும் லலிதா மகா திரிபுர சுந்தரியே ஸ்ரீ தத்தகுரு முருகன் காட்டும் வனதுர்கா சரணம் அம்மா. மகாலட்சுமி துர்காம்பா மறி பிறவி இனி வேண்டா பிறவி பிறவிய பிணி அகற்றியனை பிரம்ம ஒன்று உணர்த்திடம்மா. இவனை கடலில் கலந்திட்ட கங்கையை போல் ஆக்கிடுவாய். ஞான கடலான தாயே இவனை ஞானமயமாக்கிடுவாய். ஏ மனமே கேட்டிடுவாய் மெய்ப்பொருளே துர்க்கை அவள் பற்றற்றிருப்பதற்கு பற்றிக்கொள் துர்க்கையை நீ. அண்ட சராசரம் அனைத்தும் அன்னை துர்கான் தேவி மயம். வேதாகம புராணம் எல்லாம் மாதாவின் சரிதம் அன்றோ. உனதாகத்துள் நான் என்றிருப்பதுவே சக்தியும் சத்தியமும் ஆகும். அன்னை சக்தி துர்க்கை நீ ஆதி ஆத்மாவை உணர்வதற்கு இவை பொழுதும் மறவாமல் நவாட்சரி ஏத்திடுவாய். ஞானப்பால் தந்துன்னை ஞான சித்தனாக்கிடுவாள். துர்கா கவசம் பலன் துக்கம் பயம் ஒழியும். கஷ்டங்களை நீக்கி பாவத்தை பஸ்மமாக்கும். தாபங்கள் விளக்கும். சத்ருக்கள் மறைந்தொழிவர். வெள்ளி சூன்யம் பேய் பிசாசு பெயர்ந்தோடும். மகாலட்சுமி கவச பாராயணம் உன்னை மகாத்மாவாக்கிவிடும். அளவிடற்கரிய ஆத்ம சக்தியை மயமாக்கும். பிறப்பையும் இறப்பையும் அறுத்து பிரம்மமயமாக்கிவிடும். துர்கா தேவி கவசம் வாக்தேவி அருளாகும் மறவாதே. கவச பாராயணம் கலிதோஷம் அகற்றி காரியங்கள் கைகூடும். ஆபத்தை விரட்டி பயத்தை போக்குவிக்கும். ஆற்றல் பெருக்கெடுக்கும். அந்தரங்க சுத்தியாக்கும். மன இருளை போக்கி உன்னை பரஞ்சோதி மயமாக்கிவிடும். மகாலட்சுமி துர்கா தந்த மகத்தான கவசம் இதை முழுமனத்தோடு ஏத்து வையெல்லாமும் அகன்றுவிடும். நம்பர் 1 நானே நீ, நீயே நான் என்று எனக்குள்ளே உணர்த்திடுவாள். நம்பிடுவாய் ஏ மனமே மாதாவின் கவசம் இதை. பொருளுணர்ந்து கவசமேத்தின் புண்ணிய புருஷனாவாய் சத்தியஞானமயமாவாய். சத்தியத்தை சொல்லிவிட்டேன் நம்பினவர்க்கு அமைதி கிட்டும். நம்பிவிடு சக்தியை நீ சத்தியமாய் நம்பிவிடு சர்வஞனாவாய் நீ. சர்வவேதஸ்வரூபமான மகாலட்சுமி துர்கா சரணம். சர்வ தேவதா ஸ்வரூபமான மகாலட்சுமி துர்கே சரணம். சர்வாத்மா ஸ்வரூபமான மகாலட்சுமி துர்கே சரணம். சர்வமங்கள ஸ்வரூபமான மகாலட்சுமி துர்கே சரணம். ஒன் ஜீவ பிரம்ம ஐக்கியம். சர்வவேதஸ்வரூபமான மகாலட்சுமி துர்கே சரணம். சர்வதேவதா ஸ்வரூபமான மகாலட்சுமி துர்கே சரணம். சர்வாத்மா ஸ்வரூபமான மகாலட்சுமி துர்கே சரணம். சர்வமங்கள ஸ்வரூபமான மகாலட்சுமி துர்கே சரணம். ஒன் ஜீவ பிரம்ம ஐக்கியம். ஓம். துர்கா லட்சுமி சரஸ்வதி கவசம் இது. இதை தினம் தினம் நீங்கள் காலை மாலை இருவேளையும் கேட்டீர்களானால் உங்கள் குடும்பத்தில் உள்ள அனைத்து பிரச்சனைகளும் சால்வாகி நமக்கு நம்பிக்கையும் சந்தோஷமும் நமக்கு சேர வேண்டிய அனைத்தும் நம்ம வந்து சேரும். நன்றி.